வணக்கம். இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம்னா சென்னைக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய திருவெற்றியூர் சிவன் கோயிலில் தான் இருக்கோம். ஸோ இந்த சிவன் கோயிலுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு தனிச்சிறப்பு இருக்குது. திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர் அப்படின்னு மும்மூர்த்திகளும் இங்கே தேவாரம் பாடல் பெற்ற ஒரு ஸ்தலம். இதுக்கு இன்னொரு சிறப்பு இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா மாணிக்க வாசகர் தன்னுடைய நூலான அந்த திருவாசகத்தில் இந்த கோவிலை பாடுபொருளாக வச்சு பாடல் பாடியிருக்காரு. ஏன்னா திருவெற்றீஸ்வரர் சந்நிதி இது பார்த்திங்கன்னா நம்ம வந்து இது ரொம்ப புகழ்பெற்ற ஒரு ஸ்தலம் அப்படிங்கிறனால எல்லா விஷயங்களையுமே வந்து இந்த வீடியோவில் பார்க்க முடியாது. ஆனால் நம்ம வந்து சில விஷயங்களை நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த கோவிலில் ஒரு இன்னொரு தனிச்சிறப்பு இருக்குது. என்னென்னா 27 நட்சத்திரங்களுக்கும் உண்டான லிங்கங்கள் இங்கே இருக்குது. ஸோ அதை தான் நம்ம இந்த வீடியோவில் ஒரு முக்கியமான ஒரு செய்தி. கோவிலில் இருக்கக்கூடிய சுவாமி மூலவர் பார்த்திங்கன்னா பிரம்மாண்டமாக இருப்பார். அவர் வந்து சதுர வடிவத்தில் இருப்பார். ஆவடைக்கு மேலே ஒரு சந்தனத்தாலான ஒரு பெட்டியை செய்து வச்சா எந்த அளவுக்கு உருவம் இருக்குமோ அந்த பெட்டி வடிவத்தில் இருப்பார். ஸோ இந்த மாதிரியான ஒரு வடிவத்தை நான் இதுக்கு முன்னாடி எங்கேயும் பார்த்ததில்ல. இது ஒரு வித்தியாசமான ஒரு தோட்டத்தில் இறைவன் வந்து சுயம்பா வந்து காட்சி கொடுக்கிறார். வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கோவிலுக்கு உள்ளே நீங்கள் வந்தோன்னே மடப்பள்ளி இருக்குது. மடப்பள்ளிக்கு அருகில் பார்த்தீங்கன்னா இந்த 27 நட்சத்திரங்களுக்கும் உண்டான லிங்கம் இருக்குது நண்பர்களே. ஸோ பார்த்தீங்கன்னா இது வந்து அஸ்வினி. இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அஸ்வினி அப்படிங்கிற நட்சத்திரத்திற்கு உண்டான ஒரு லிங்கம் இருக்குது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா கார்த்திகை நட்சத்திரத்துக்கு உண்டான லிங்கம் இருக்குது. பிறகு ரோகிணி, அதுக்கப்புறம் மிருக சீரிடம், திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம், உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம், அனுசம், கேட்டை, மூலம், பூரம். இந்த மூல நட்சத்திரத்தை பார்க்கும் பொழுது ஒரு பழமொழி ஒன்று சொல்கிறாங்க. ஆண் மூலம் அரசாலும் பெண் மூலம் நிர்மூலம். ஸோ இப்படிலாம் சொல்கிறாங்க. இதை நம்ம வந்து இதனால் வந்து பல பேர் வந்து அவங்களுடைய திருமண வாழ்க்கை இழந்திருக்காங்க. இதை நீங்கள் இதுக்கு முன்னாடி சங்க காலத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு தலைவனும் ஒரு தலைவியும் வந்து ஒரு ஊர் கூடி இருக்கும் பொழுது அந்த ஊர் திருவிழாவில் தான் தன்னை மறந்து வந்து ஒருவரை ஒருவர் வந்து பார்த்து காதல் வைக்கப்பட்டு திருமணம் பண்ணிக்குவாங்க. ஸோ இதிலலாம் வந்து நட்சத்திர பொருத்தம்லாம் வந்து அப்போ வந்து பார்க்க கிடையாது. ஸோ அவங்களும் நல்லா வாழ்ந்திருக்காங்க. ஸோ இன்றைக்கி கூட காதல் மனம் புரிகிறவங்க எத்தனையோ பேர் நல்லா வாழ்ந்திருக்காங்க. அதனால் ஆண் மூலம் அரசாலும் பெண் மூலம் நிர்மூலம் இதெல்லாம் வேறு ஒரு காரணத்துக்காக சொல்லப்பட்ட செய்திகளாக கூட இருக்கலாம். இதுக்கும் வந்து திருமணத்திற்கும் வந்து ஒரு லிங்க் பண்ணி அதை வந்து நம்ம வந்து ஒரு பல காதலர்களை வந்து பிரிக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து பண்ண வேண்டாம். எத்தனையோ பேர் திருமண பொருத்தம் பார்த்து வாழ்வில் பிரிந்திருக்காங்க. எத்தனையோ பேர் திருமண பொருத்தம் பார்க்காம ஜாதகமே இல்லாமல் கல்யாணம் பண்ணி வாழ்க்கையில் முன்னுக்கு வந்திருக்காங்க. அதனால் மக்களே, ஒரு தடவைக்கு நாலு தடவை யோசிச்சுக்கோங்க. பூராடம், உத்திராடம், திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி. கடைசியாக பார்த்தீங்கன்னா இந்த ஓரத்தில் வந்து விநாயகரை வந்து வச்சுருக்காங்க. விநாயகர் முருகர் சன்னிதானம் வச்சுருக்காங்க. இங்கே வந்து காளியம்மன் இருக்காங்க. ஸோ நீங்கள் நினைக்கலாம், அப்புறம் எதுக்காக நீ வந்து இந்த நட்சத்திரங்களை வந்து நீ வந்து காட்டுற, உனக்கு தான் வந்து ஜாதக பொருத்தம் திருமண பொருத்தங்களுக்கு வந்து நம்பிக்கை இல்லையே அப்படின்னு. இது எதுக்காக காட்டப்படுதுன்னா, இந்தந்த நட்சத்திரத்தில் இருக்கிறவங்க அந்த வைப்ரேஷன்ஸ் இருக்கிற இடத்துக்கு போனால் சில வகையான அவங்க உடம்புலையும் சரி அவங்க மனசுலையும் சரி ஒரு மாற்றங்கள் வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதை மையமாக வச்சு தானே நம்ம வந்து இந்த வீடியோவை காட்டுறோம். அதுபோல் சில பேர் வந்து நேரில் வந்து இந்த சாமிகளை வந்து தரிசனம் பண்ண முடியாமல் இருந்திருக்கலாம். ஸோ அதனால பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வீடியோக்களை வந்து பார்க்கலாம். லாங்கில் இருக்கிறவங்க காசு செலவழிச்சு வந்து வர முடியாது. ஸோ வயசானவங்க, ப்ரெக்னன்சி லேடிஸ் இவங்கெல்லாம் வர முடியாது. ஸோ இதுக்காகவும் தான் நம்ம வந்து ஒரு சேவை நோக்கத்தில் தான் நம்ம வந்து காட்டுறோமே தவிர்த்து வேறு எந்த நோக்கத்துலேயும் கிடையாது. ஸோ நீங்களும் வந்து இந்த சுவாமிகளெல்லாம் வந்து தரிசனம் பண்ணிக்கோங்க. உங்களுடைய வாழ்விலையுமே வந்து மாற்றம் வந்து ஏற்படட்டும். ஸோ நம்ம சேனல் வந்து இந்த வீடியோ வந்து உங்களுக்காக வழங்குது. உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். மக்களை, உங்களால் இந்த கோவிலுக்கு வர முடியல அப்படின்னாலும் பரவாயில்ல, நீங்கள் இருக்கக்கூடிய இடத்துலேருந்தே இந்த இறைவனை நினச்சி நீங்கள் மனமுருகி வணங்கினாலே போதும், உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இறைவனுடைய அருள் கிடைக்கும். இறைவன் எங்கும் நிறைந்தவன். அதனால் வந்து இறைவனை இருந்த இடத்துலையே உள்ளன்போடு நீங்கள் வந்து இறைவா ஓம் நமச்சிவாய, அதாவது இந்த உலகத்தில் எல்லா சக்திகளுக்கும் மேலான ஒரு சக்தி, நம்மளை மிஞ்சின ஒரு சக்தி இதுதான் இறைவன் அப்படிங்கிறத உணர்ந்து நம்ம இருந்த இடத்துலையே நம்ம இறைவனை இறைவா அப்படின்னு கண்ணை மூடி நம்ம ஒரு நிமிடம் பார்த்தா நம்மளுடைய உள்ளத்தில் இறைவன் கண்டிப்பாக தெரிவார். ஸோ நீங்கள் வந்து இறைவனை பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.